அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, பாசமான மணமக்களின் உறவினர்களே, நண்பர்களே, ஆண்டவரே நிகழ்த்தி வைக்கிற அருமையான திருமணம் இந்த திருமணம். முதலில் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த மணமக்கள் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்நாளும் அவர்கள் ஒருவர் மற்றவர் மீது கொண்டுள்ள அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நாம் மன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். மூன்றே மூன்று காரியங்களை இன்றைக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எதற்காக திருமணம்? கடவுள் நினைத்தது ஒருவருக்கொருவர் துணையாயிருக்க, தம்முடைய படைப்பாற்றலில் பங்கெடுத்து குழந்தைகளை பெற்று வளர்க்க, ஒருவரை ஒருவர் மதிக்க, காப்பாற்ற, வாழ்நாளெல்லாம் ஏற்றுக்கொள்ள. அப்படி இனிபா அபிஷேக் ராய் ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறேன். இன்றைக்கு கானாவூர் திருமண பகுதி மூன்றே மூன்று காரியங்களை அதில் பாருங்கள். ஒன்று, அங்கே இருந்தது வெறுமையான கற்சாடிகள். இன்னைக்கு எல்லா சண்டையும் என்ன தெரியுமா? இன்ஃப்ளேட்டட் ஈகோ, தாம் பெரியவன் நினச்சிக்கிறது. நாம் எல்லாமே மண்ணில் இருந்து தான், மண்ணிற்கு போபவர்கள் தான். கடவுள் நல்ல பெற்றோரை கொடுத்தார், உருவாக்கினார். ஆண்டவருக்கு நன்றி. நான் கற்சாடி என்று உணர்ந்தால் ஒருவரை ஒருவர் மதிப்போம், ஏற்றுக்கொள்வோம், காப்பாற்றுவோம். அதற்காகத்தான் நீங்கள் இப்போது உறவிலே நுழைகிறீர்கள். மறந்து விடாதீர்கள். எல்லா நிலையிலும் யார் ஆண்டவர் முன் தங்களையே தாழ்த்தி கொள்கிறார்களோ, நான் சொல்வேன், we have to be humble like the Holy Father. Humility is the recognition that we need God and we need others. கடவுள் தேவை, எல்லாரை விட அதிகமாக கடவுள் தேவை. அதற்கடுத்து அபிஷேக் இனிபா தேவை, இனிபா அபிஷேக் தேவை. ரெண்டாவது நிலை இப்போது. பிறகுதான் வேலை மற்றதெல்லாம். ஒருவருக்குரிய நேரத்தை கொடுக்காமல் வாழ்க்கையை வீணடித்து விடாது. எது முக்கியமோ அது முக்கியம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரை ஒருவர் மதியுங்கள், நேரம் செலவிடுங்கள். ரெண்டாவது, அந்த கானாவூர் திருமணத்தில் இருந்த வேலைக்காரங்களை நான் உற்று பார்க்க சொல்லுகிறேன். அவங்க என்ன செஞ்சாங்க? ஆண்டவர் இந்த ஜாடியில் தண்ணியை நிரப்புங்கன்னா நிரப்புனாங்க. போய் கொடுங்கன்னு சொன்னாங்க. பந்தி மேற்பான் கொடுத்தாங்க. ஆண்டவருக்கு கீழ்ப்படியுங்கள்.
பெற்றோருக்கு புத்திமதிக்கு நல்லதாக இருக்கும்போது பின்பற்றுங்கள். நாட்டு சட்டத்துக்கு கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்தவ வாழ்வே இதுதான். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பது இதுதானே கிறிஸ்தவ வாழ்வு. விவிலியத்தை வாசியுங்கள், அதன்படி நடங்கள், அப்போது சிறப்பாக இருக்கும். மூணாவது, எல்லாத்த விட முக்கியமாக நம்முடைய மாதாவை உற்று பார்க்க சொல்கிறேன். மாதாவை கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, மகனையும் அவங்க சேர்த்து கூப்பிட்டு போனாங்க, மகனோட சேர்த்து சீடர்களையும் சேர்த்து கூப்பிட்டு போனாங்க. உறவுகள் தேவை, உண்மைதான். கடவுளுக்கு அடுத்து ஒருவர் மற்றவருக்கு முக்கியம். அப்பா அம்மா விட்டுடக்கூடாது, தங்கச்சியை விட்டுடக்கூடாது, அண்ணனை விட்டுடக்கூடாது, அண்ணியை விட்டுடக்கூடாது, தங்கச்சி வீட்டுக்காரரை விட்டுடக்கூடாது. எல்லா உறவுகளும் வேண்டும். மாதா அப்படித்தானே இருந்தார்கள். உறவுகள் வேண்டும். பாருங்க, வேலைக்காரங்களை கூட மாதா மதிக்கிறார்கள். என் மகன் சொல்வதை செய்யுங்கள் என்று. அடுத்தது குடும்ப வாழ்வில் மாதா மாதிரி தான் கண்ணை திறந்து பார்க்கறது, யாருக்கு என்ன வேணும்னு பார்க்கறது, தன்னை மட்டும் பார்க்கறது கிடையாது. குடும்ப வாழ்வு என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்கறது, அழுகுரலை கேட்பது, வேதனையை கேட்பது, அதுதானே மாதா பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில முக்கியம். பார்க்காமல் கேட்காமல் இருந்து விடாதீர்கள். இப்படி இருந்தால் உண்மையாகவே பிரச்சனைகள் அதிகமாகும். பாருங்கள், ஆண்டவர் எதிர்பார்ப்பது அதுதான். நீங்களும் கூட ஏதாவது பிரச்சனைன்னா மாதா கிட்ட போகணும். தண்ணி அது ரசமாக மாறுகிறது ஆண்டவருடைய வல்லமையால். ரசம் என்றால் மகிழ்ச்சி என்ற அர்த்தம். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மாதாவை போல மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். மகனே, ரசம் தீர்ந்து விட்டது, வராத நேரத்தை வர வைப்பது, இதுதானே மாதா. கற்சாடியை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், வேலைக்காரர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள், மாதாவை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். எது முக்கியமோ அதற்கு முக்கியத்துவத்தை கொடுங்கள். கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் நீங்கள் ஒருவருக்கொருவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என்னாலும் மகிழ்ச்சியாயிருக்க உங்களை வாழ்த்துகிறேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.